ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். maars media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் 17/7/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 31 நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். 3 டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் 4ஆம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் 31 நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி பார்க்க போகிறோம். என்ன அற்புதம் அப்படின்னா, உங்களுக்கு பஞ்சமாதிபதியே இந்த சூரிய பகவான் தான். 5ஆம் இடத்து அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, காலச்சக்கர தத்துவத்தின்படி நீங்கள் தான் முதராசி. அதனால தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் பிறந்த அனைவருமே அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் யார் பிறந்தாலுமே முதன்மையான ஒரு இடத்துக்கு வரணும், எல்லாத்துலேயும் வந்து ஃபஸ்ட் அப்படின்னு வரணும்னு கடுமையாக பாடுபடக்கூடியவர்கள் நீங்கள். இப்போ கொஞ்சம் டைம் அப்படி இப்படி இருக்குது, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இப்போ இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், ஒரு பரவாயில்லைங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்தார், தன்னம்பிக்கையை கொடுத்தார், இளைய உடன் பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை கொடுத்தார். எல்லாம் ஓரளவுக்கு ஓகே, பரவாயில்லை, தொழில் வியாபாரம் பரவாயில்ல, உத்தியோகமும் பரவாயில்லைங்கிற ஒரு நிலைமையில போயிட்டு இருந்தேன். சூரிய பகவான் 3ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப பெரிய விஷயம், நல்ல அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதாவது இது என்ன அப்படின்னா, something is better than nothing அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலில் நீங்கள் இருந்திருக்கீங்க. இப்போ இந்த சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தை விட்டு விலகி சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 4ஆம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான இடம், அதுவும் தாயாரோட ஸ்தானம். அங்கே தந்தையார் வரப்போகிறார். அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் இப்போ கஷ்டத்தை கொஞ்சம் மறந்து சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. நான் சொல்றது நல்லா கவனிங்க, கஷ்டத்தை மறந்து. ஏன்னா எல்லாருக்குமே கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. தலை இருக்கிற வரைக்கும் தலைவலி இருக்கும். அப்பப்போ அந்த ஒரு இது வந்துட்டு போகிறது பாருங்க, சந்தோஷம், அதுதான் சந்தோஷம். இப்போ சினிமாவே நீங்கள் போகிறீங்க, பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பாட்டாவாக இருக்குது. அதாவது ஹீரோ ஹீரோயினும் பாட்டு பாடிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, 3 மணி நேரமாக பாட்டு பாடிட்டே இருந்தால் அது திரைக்கதமாக பாட்டு ஓடின்னு இருக்கும், ஒளியும் ஒளியும் பாட்டு கொஞ்சம், உடனே சண்டை ஒன்று வில்லனோட, உடனே கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு காமெடி, அப்புறம் ஒரு இது இப்படி ஒரு உணர்ச்சியாக ஒரு அம்மா அப்பா அது அப்படி குடும்ப சீன், இந்த மாதிரிலாம் மாறி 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 ஒரு சினிமாவே வந்துட்டு இருக்கும்போது ஒரு 3 மணி நேரம் வாழ்க்கையே அப்படி ஓடின்னு இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கை எப்படி? அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது உங்களுக்கு சுகஸ்தானத்தில் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். பஞ்சமாதிபதி. இப்போ குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மன கிலேசங்கள், மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக குறையும். அதேமாதிரி இப்போ வந்து புண்ணிய தல யாத்திரைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வரும். கோயிலுக்கு இதுக்கெல்லாம் போகிறதுக்கு ஆன்மீக பயணங்களெல்லாம் நீங்கள் எடுத்துப்பீங்க. அதுவும் மூத்த வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ஆன்மீக பயணம் கிடைக்கும், அது சந்தோஷம் உண்டாகும். அதேமாரி சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு தேடி வரும். அப்புறம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன், பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்புகள். அதுமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா இப்போ நீங்கள் ப்ரப்போசல் ஆரம்பிக்கலாம். சில பேர் கேட்கலாம், ஆடி மாதம் ஆரம்பிக்கலாமா, தப்பு கிடையாதான்னு. அதாவது இந்த கிரகப்பிரவேசம் இதெல்லாம் தான் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆடி மாதம் இதெல்லாம் பண்ணுறது ஆடி போயிடும்னு சொல்லுவாள். அதனால் இந்த கிரகப்பிரவேசம் இதெல்லாம் பண்ண வேண்டாம். மற்றபடி முன்னேற்பாடுகள் எல்லாம் செஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. அதுவும் அமாவாசைக்கு அப்புறம் வர்ற இதிலெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வளர்பிறை 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் 9, 12 குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அதாவது இந்த புனர்பூசம் உடைபட்ட நட்சத்திரம். 3 கால் வந்து, அதாவது 3 பாதம். அந்த 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். ஒரு பாதம் மட்டும்தான் கடகராசியில் வரும். அந்த கடகராசியில் இருக்கிறது கொஞ்ச நாள், கடைசி பாதம் போது பார்த்தீங்கன்னா 3 நாள் தான் இருக்கார். ஸோ இந்த புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது நீங்கள் நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். இந்த 3 நாள் தானேன்னு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, அப்படியே எடுத்துக்கணும். என்னென்ன வாய்ப்புகள் வருதோ எதை வேணாலும் இந்த 3 நாளும் நீங்கள் வந்து கடுமையாக பாடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை நீங்கள் பிடிச்சிக்கணும், எழுந்துடணும். சரியா? 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் 10, 11 கூடைய அதிபதி, அதாவது ஜீவனாதிபதி, லாபாதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. அது ஊரறிஞ்ச விஷயம், நாடறிந்த விஷயம், உலகம் அறிந்த விஷயம், எல்லா உலகம் ஈரேழு உலகமும் அறிந்த விஷயம். கரெக்டாக? சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. அது ஒரு தனி கதையே இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானோட காலில் இந்த சூரிய பகவான் போகும்போது எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்து முன்னேறணும். வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது அதை மாற்ற முடியாது. 4னா 4 தான், 5ன்னு சொல்ல முடியாது.
சரியா? ஆக நீங்கள் பக்கத்தில் 5 போட்டால் கூட 45 ஆகிடும். 6ஆம் இடம் சுகஸ்தானம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த நேரத்தில் இப்போ வீடு, மனை, வாகனம், இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் ப்ரொப்போசலில் இருக்கீங்க, ஒரு இஎம்ஐலையாவது வாங்கிடணும் அப்படின்னு ஒரு உத்தியோகத்துக்கு நீங்கள் இப்போ தான் போயிருக்கீங்க. அந்த உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமை, அதனால் ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு. அந்த வீடு எப்படி வாங்கலாம், எங்கே வாங்கலாம், எந்த காசாகிரானில் வாங்கலாம், இந்த வாங்கலாமா அங்கே வாங்கலாமான்னு நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் கவனமாக இருந்து, ஏன்னா நல்ல பில்டர் பார்த்துக்கணும், நீங்கள் பார்த்துன்னு நீங்கள் இறங்கலாம். இந்த நேரத்தில் பங்குச்சந்தை, ஏன்னா சூரிய பகவான் வந்து பங்குச்சந்தைக்கு கொஞ்சம் இது, அந்த வகையில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்குது. அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன், கவனமாக இருந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கணும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் என்ன, மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஏன்னா அவர் ராசி என்னன்னு தெரியாதுன்னு அதெல்லாம் நம்ம பார்த்துட்டா இருக்க முடியும். அதாவது இந்த இடத்துல ரெஸ்யூம் தான் வாங்க முடியும், அதாவது ஜாதகமெல்லாம் வாங்கி என்க்ளோஸ் பண்ண முடியும். நீ என்ன இது அப்படின்னு, நீ என்ன ராசி என்ன லக்னம் அப்படின்னா அதெல்லாம் முடியாது. அதனால் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா மேலதிகாரிகள் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தொழில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் வரும். அப்போ கவனமாக இருந்து அதற்குண்டான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அதெல்லாம் எடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லது. 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 3, 6 கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். அதாவது இந்த புத பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, பகைருண ரோகாதிபதி. முயற்சியும் கொடுப்பார், சில நேரங்களில் சில பிரச்சனைகளையும் கொடுப்பார். அறிவாலேயே, அதாவது அறிவால் சிந்தித்து உயர்ந்தவர்கள் உண்டு, அதே மாதிரி அதே அறிவால் வீழ்ந்தவர்களும் உண்டு. ஏன்னா ரொம்ப படிச்சிருக்கோம் அப்படிங்கிற கர்வத்திலேயே வீழ்ந்தவர்களும் உண்டு. அந்த வகையில் இந்த புத பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, பகைருண ரோகாதிபதி. இந்த புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுற நேரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். முயற்சிகளை வெற்றி கனியாக்கி உங்கள் மடியில் கொடுக்கக்கூடிய காலம். அப்போ இந்த முயற்சிகளை நீங்கள் விடாமல் பிடிச்சிக்கணும், விடா முயற்சி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு நல்லா பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தொழில் வியாபாரத்தில் ஒரு உன்னதமான நிலைமை உங்களுக்கு வரும். இது வரைக்கும் பிற்போக்கான நிலைமை, என்னதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னதான் உழைச்சாலும் பெரிய அளவில் இல்லை, ஒட்டுறது தான் ஒட்டுறது. பட் இப்போ உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, பிடிச்சிக்கோங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களோட தன்னம்பிக்கை இந்த நேரத்தில், ஏன்னா இங்கே முயற்சி கிடையாது. முயற்சின்னா நீங்கள் எடுக்கிற வேலையில் தான் முயற்சி காமிக்க முடியும். அதாவது இன்றைக்கி வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிக்கணும் அப்படின்னா அது முயற்சி. பட் உயர்வெல்லாம் வந்து டெய்லி சம்பள உயர்வு எந்த கம்பெனிலேயுமே கிடையாது. கரெக்டாக இன்சென்டிவ் வேணால் தரலாம், அது கூட மாதத்தில் தான், வாரத்தில் அந்த மாதிரி தான்.
அப்போ இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். என்னென்னா இந்த வேலை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு போக்கு போயின்னு இருக்கும். ஏன்னா ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். அதனாலேயே அமைதி அப்படியே தாண்டவமாடும், பிரச்சனையே இல்லை. கணவன் மனைவி அப்படிங்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் கிடையாது. மற்றபடி படிக்கிற குழந்தைகள் கூர்ந்து படிக்கணும். நல்லா படித்தாலும்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு தான். சூரிய பகவான் பெயர்ச்சி காலத்தில் சூரிய பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரியனை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண டெய்லி வழிபாடு பண்ணுங்க. காலையில் ஸ்நானம் முடிஞ்சோன்னே நேராக போயிட்டு ஈரத்துண்டோடு பண்ணப்படாது, புரியுதா? ஈரத்துண்டெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வேஷ்டியோ இல்லை உங்களோட இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு சூரிய பகவான் கிழக்கு நோக்கி ஒரு 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்கோ. ஒன்று சுவாமிக்கு, ஒன்று உங்களுக்கு. அற்புதமான உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக சிந்திக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த 31 நாட்கள் கடகராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் அற்புதமான உன்னதமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.